அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Janu Artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் இந்த அந்த வீடியோ போடுங்க, design பண்ண வீடியோ போடுங்க, பட்டி பார்க்குற வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு போகிறீங்க. இது எல்லாமே நம்ம போடுற வீடியோ எல்லாமே லிங்க்கு போட்டிருக்கோம் பாருங்கள். இது ஃபுல்லாகவே நம்ம பண்ண ஒர்க்கு எல்லாமே. இப்போ இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ளே போட்ட டிசைன்ஸ் ஃபுல்லாகவே. இது பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்டெல்லாம் எப்படி உரியுது அதை பற்றி ஒரு லிங்க்கு, அதை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா நம்ம த்ரீ டி மாடல் மாதிரி ஒரு பெயிண்டிங்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அடுத்து இந்த இது கோல்டு காப்பரு இதை பற்றி ஒரு வீடியோ. இந்த மாதிரி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். நிறைய பேர் என்னென்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் இந்த இந்த வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க. நான் குறைஞ்சபட்சம் வந்து ஒரு அறநூறு வீடியோவுக்கு மேலே நான் நிறைய போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். நம்ம எல்லா பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா விஷயமும் நான் போட்டிருக்கிறேன். அதை நீங்களும் ட்ரை எல்லாத்தையும் கண்டினியூவாக பா பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு விஷயமும் நான் எல்லா எல்லா பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என் லிங்கெல்லாம் ஆட் ஆகிடும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஏன் நான் இந்த இந்த ஃபுல்லாகவே எல்லாமே எல்லா டைட்டில் வச்சு போடுறேன்னா, இது மெ மெயின் காரணம்னா நீங்கள் ஒவ்வொரு லிங்க்கும் நீங்கள் நீங்கள் வீட்டுக்கு தேவையான பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து கோவிலுக்கு தேவையான பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து நம்ம எல்லா விஷயமும் போடுறோம். அதை நீங்கள் இதில் இந்த இதை பார்த்தாங்கன்னா உங்களுக்கே புரியும். நீங்கள் இதில் எது தேவையோ உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு எதாவது கேட்கணும்னா நீங்கள் இந்த இந்த டைட்டில் வச்சு நீங்கள் பாருங்கள். இது உள்ளே போ போனீங்கன்னா உங்களுக்கே அது சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு அதே எல்லாமே வந்துடும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி ஏ டு செட் வரைக்கும் நம்ம ஒயிட் அடிக்கிறதுலேருந்து இந்த இதெல்லாம் கலர் ஷேடு கார்டு பற்றி போட்டிருக்கிறோம். நம்ம ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கலர் எப்படி ஷேடு கார்டு வச்சு கலர் எப்படி பார்க்கணும், ஏன்னா அந்த விஷயமெல்லாம் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி போர்டு ஒர்க்கு இதை பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் பே டிசைனை வந்து கொஞ்சம் குறைஞ்சபட்ச செலவில் ராயல் பே design எப்படி போடுறது, இந்த மாதிரி கேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம நல்ல குவாலிட்டியான பெயிண்ட் அடிக்கிறது. இது பார்த்திங்கன்னா வால் பெயிண்டிங்கு, நம்ம ஃப்ளோரசன்ட் கட்டுறதை பற்றி வால் பெயிண்டிங்கை பற்றி போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி உட் பாலிஷு, வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாத்தையுமே உட் பாலிஷு. இது பார்த்திங்கன்னா இது வந்து அதே மாதிரி உட் பாலிஷு டச் விட்டு போடுறது, இந்த மாதிரி வீடியோவும் நம்ம போட்டிருக்கிறோம். இதை பார்த்திங்கன்னா ப்ரைமரு, இந்த வாசக்கால்லாம் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வீடியோவும் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி டிசைன்ஸ் ஒர்க்கு, கோயில் பெயிண்டிங் சம்மந்தமான இந்த டிசைன்ஸ் ஒர்க்கும் போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து எந்த வீடியோ பார்க்கணுனாலும் லிங்க்கு வந்து நீங்கள் இந்த டைட்டில் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலே வரும், ஒவ்வொரு விஷயமும் வந்துடும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்கறதுக்கும் நம்ம சரியாக ரீப்ளை பண்ண முடியல. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா நம்ம எல்லா விஷயத்தை பற்றியும் பண்ணினே இருக்கிறோம். நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துட்டு திரும்ப கமெண்ட் பண்ணும்போது அது என்னென்னு புரிய மாட்டுது. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வீடியோ நீங்கள் சர்ச் பண்ணி தள்ளும்போது அதில் நிறைய விஷயங்கள் நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்காக தான் இந்த இது இதை நான் டைட்டிலோடு போட்டு காட்டுறதுக்கு நீங்கள் இந்த இந்த டைட்டில் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணாலே வந்துடும், ஒவ்வொரு விஷயமும் வரும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. இன்னும் லிங்கெல்லாம் ஆட் ஆகிடும், அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டிருக்கிறோம். Painting, art, design, house painting, structure putty, wall putty, wall design, இந்த மாதிரி கிராக் பேஸ்ட்டு எல்லா விஷயத்தை பற்றியும் போட்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும்தான். இதெல்லாம் குறைஞ்சபட்ச செலவில் அந்த இதை பார்த்தீங்கன்னா அவுட்ரு கலர்லாம் குறைஞ்சபட்சம் கம்மியான ரேட்டில் அடிக்கிறத பற்றி, இது வந்து பேப்பர் வச்சு இந்த பேப்பர் டேப் வச்சு இந்த design பண்ணுறது வீடியோ இது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம வால்லே பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளே design, ராயல் ப்ளேயில் ரேக்கிங் design மாதிரிலாம் பண்ணோம். இது நம்ம இதில் உட் கிரைன்ஸ் பண்ணுறதை பற்றி அந்த மாதிரி எல்லா வீடியோவும் போட்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எல்லா விஷயமும் வந்து நீங்கள் பயன்பெறுன்றதுக்காக தான் நம்ம போடுறோம். அதனால் வந்து மற நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். ஒரு லீவ் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் அதில் ஏ டு செட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். அது ஃபுல்லாகவே நான் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்தாலே புரியும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐம்பது வால் design பண்ணுறதை பற்றி கூட ஒரு லிங்க் ஒன்று போட்டிருக்கிறேன். ஃபுல்லாகவே interior அண்ட் exterior எல்லாமே வால் டிசைனை பண்ணி போட்டிருக்கிறோம். ஆக மொத்தம் நம்ம எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பெயிண்டிங்கும் இருக்கும், ஆர்ட்டும் இருக்கும், design இருக்கும், ஹவுஸ் பெயிண்டிங் இருக்கும், கோவில் பெயிண்டிங் இருக்கும். அதனால் வந்து எல்லா வீடியோவும் போட்டிருக்கிறோம். நம்ம வந்து பெயிண்ட்ரு மட்டும் கிடையாது, ஃபுல்லாகவே art ஒர்க்கு, design ஒர்க்கும் பண்ணுறது. அதுக்காக தான் இந்த வீடியோலாம் போட்டிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா கோவில் பெயிண்டிங் ஃபுல்லாகவே கோவில் பெயிண்டிங் பண்ணுறதை பற்றி போட்டிருக்கிறோம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty மற்றும் எல்லா தகவலும் முறையே நம்ம சேனல் Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.